தற்கொண்டார் பெணி தகை சான்ற சொற்காத்தி சோறு விழால் பெண் என்ற வள்ளுவர் வாழ்மொழிக்கேற்ப மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் என்ற மன்னருக்கு மனைவியாக வசுந்தரா என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய கணவரோ முதன் முதலாக யாரை திருமணம் செய்தார்? அமராவதி என்ற ஒரு நாட்டு மகாராணியை திருமணம் செய்தார். இருந்தாலும் ஒரு குழந்தை, அழகான பெண் குழந்தை என்னுடைய கணவருக்கும் அமராவதிக்கு பிறந்தது. குழந்தை பிறந்தவுடனே அமராவதியானவள் சிறிது காலத்திலே இறந்து விட்டாள். அதனால் என்னுடைய கணவர் என்ன செய்தார்? குழந்தை வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்பதற்காக என்னை இரண்டாம் தாரமாக இந்த நாட்டிற்கு திருமணம் செய்து கொண்டு வந்தார். இருந்தாலும் பிறந்த அந்த பெண் குழந்தைக்கு பத்மாவதி என்ற அழகான பெயரை சூட்டி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அழகாக சீரும் சிறப்புமாக வளர்த்து ஆளாக்கி விட்டேன். இப்போது அவள் எப்படி இருக்கின்றாள்? கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கின்றாள். இருந்தாலும் என்னுடைய கணவரோ இப்பொழுது அயல்நாடு சென்றிருக்கிறார். எதற்காக என்றால் கப்ப பணம் வசூல் பண்ணி வரத்துக்கு போயிருக்கிறாரு. ஆமா, இந்த அரண்மனையிலே எனக்கு உறுதுணையா இருப்பது யாருன்னா டே குள்ளபாத்தே சனியனே.
ஏய், விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அகமாக வந்து மிகத்தாகுமாடி. எப்பவுமே அது ஒரு கண்ணாடி, அது உடஞ்சி நாம பாத்துக்கிறா பார் பின்னாடி. ஏ அக்கா பொண்ணுங்களே, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு ஆட எங்கேயோ போய் கொஞ்சலே, எங்கேயோ போய் கொஞ்சலே. ஒரு நாள் மார்கழி மாசம், ஒரு நாள் மார்கழி மாசம் காலமாக அவ வீட்டு முன்னாலே காலையில் எழுந்து கோல போட்டு கண்ணை தவிர்த்து நான் எழுந்து எழுந்து பார்த்து அந்த கதவை திறந்து மஞ்சு குமரி என கண்ணில பார்த்துட்டா அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்த்து கண்ணு கண்ணு ஒட்டி கிச்சு மூத்திரம் வந்து, கண்ணு கண்ணு ஊட்டி கிச்சு மூத்திரம் வந்து
ஐயோ ஏண்டா வாங்க, எவ்வளவு அழகா தேனிசை தென்றல் அவர்கள் இசை அமைத்து என்ன அழகா பாடி இருக்கிறாரு. கண்ணு கண்ணு முடிச்சுன்னா வந்துச்சு.
மூத்திரம் வந்து.
உனக்கு அதான் அவர் வேற என்ன வரும் பாடுங்க.
ஓ my God, light short.
குள்ளப்பையா ஏண்டா?
ஓ
ஆமா, என்ன வரும்போதே சந்தோஷமா ஆடல் பாடலுமா வரேன்.
ஆடல் பாடல் வரேன். இந்த பாட்டு வந்து தேவடியால பாடி நிறுத்து
சனியனே வாய திறந்தா நல்ல வாக்கியம் வராதா?
அப்படியே நான் புடிச்சின்னு வந்துட்டேன்.
ஏச்சி ரேடியோ
அதான் தேவடியோ
வாங்க சனியனே, அதான் வரல. தமிழ்ல சொல்லு, வானொலி பெட்டி.
உன்னோட குட்டி.
யாரு புட்டி? சனியனை என்ன புடி பார்த்த படங்க.
ஏமா
ஏண்டா வானொலி பெட்டியில அழகான பாட்டு கேட்டுட்டே வரேன்.
கேட்டு வந்த அதை அப்படியே புடிச்சு வந்து பாட்டு.
அது ஓஹோ அப்படியா?
ஆமா மோ
ஏண்டா அது போன போகட்டும். அரண்மனையிலே என்னுடைய கணவரே கிடையாது. ஏண்டா நான் யாருடா?
நீதான் தேவடியோ.